வணக்கம் மாஸ்டர், உங்களை இந்த புதிய வாழ்வு நிறுவனமும் சாபிகா சங்கீத அறிவாலயமும் இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான விருது வழங்கும் விழாவிலே சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றது இந்த அரங்கம். உங்களை எங்களுடைய நேயர்களுக்காக, எங்களுடைய பார்வையாளர்களுக்காக சற்று அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
முதலில் நாங்கள் இந்த புதிய வாழ்வு நிறுவனத்துக்கும் இந்த நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிற மற்றும் சாபிகா சங்கீத அறிவாலயமும் இணைந்து நடத்துகிற இந்த வடமாகாண மற்றும் திறனாளிகளுக்கான மாபெரும் இசைப்போட்டி மிகவும் நல்ல ஒரு விஷயம். அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் என்னுடைய இதை சொல்லுகின்றேன். சொல்லுங்கள், என்னத்தை சொல்ல நான் இப்போ?
உங்களுடைய பெயர், நீங்கள் இந்த இசை பயணத்தில் எவ்வளவு காலமாக பயணிக்கிறீர்கள், உங்களுடைய ஆரம்பம், நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியை கிட்டார் வாத்திய கலையிலே பழக்கியிருக்கின்றீர்கள், அதோட அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கட்டாயம். என்னென்னு சொன்னால், நான் வந்து கூட இசையில் ஒரு ஆர்வமாக இருந்தபடியே நான் பழகினான். கிட்டத்தட்ட 28 வயசில் நான் கிட்டார் தூக்கினான். அது வரைக்கும் முதல்ல நான் பாடுவேன், மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆனால் கிட்டாரில் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஆனபடியே அதை நான் முறையாக ஒரு ஆசிரியரிடம் போய் 2 ஆசிரியரிடம் கற்றிருக்கின்றேன். மூன்றாவதாக தேடி வேறு ஆசிரியர் சந்திச்சுட்டு நிறைய ஒவ்வொன்றையும் இப்போவும் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் அதனால் நான் இப்பொழுது சந்திரகுமார் என்னுடைய மாணவன். இதை விட நிறைய மாணவர்கள் இருக்கின்றார்கள். சில பேர் அங்கால இருந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவறையும் போயிட்டார்கள். அந்த பழக்கிறதுக்கு ஒன்று ஆசிரியருக்கு ஒரு திறமை இருந்தாலும் கூட பழகிறவருக்கு ஒரு ஆர்வம் இருந்தால் தான் நான் அந்த வாத்தியத்தை பழக்க முடியும். அவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட அவருக்கு நல்ல இறங்கி இருக்குது, அவர் கட்டிக்காரன். அந்த வகையில் எனக்கு சொல்லிக் கொடுக்குறது தான் கஷ்டம் இல்லை. நான் வந்து சாதாரணமாக ஒரு கிட்டார் என்ற நோட்ஸ், மற்றது கோட்ஸ் இவ்வளோத்தையும் தான் படிப்பிச்சேன் நான். ஆனால் அவர் பாட்டு தானாகத்தான் எடுத்தவர். அது அவருடைய பயிற்சி. அப்போ அது அதே மாதிரி என்னென்னு சொன்னால் ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் ஒன்று யோசிக்கிறேன். என்னென்னு சொன்னால், நார்மலாக இந்த பிரிண்ட் எடுத்த படம் இருக்குது. இந்த பிரிண்ட் படத்தை கையால் கீறினால் அதுக்கு அது ஒரு வித்தியாசமான உயிரோட்டமாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் மியூசிக்கை வந்து அந்த லைஃபாக மனுவலாக செய்ய வேணும். செய்யக்கூட ஒரு சந்தோஷம் இருக்கும். நேரடியாக நாங்கள் வாத்தியங்களை வாசித்து இப்போ கரோக்கியில் பாடுறதுக்கும் நேரடியாக லைஃப்பில் ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் எக்ஸாம்பிளாக சொன்ன ஒரு படம் வந்து 7 கலராக கொண்டு வந்த படங்களை கீறான். அது ஆர்டிஸ்டின் திறமையை பொறுத்து இருக்குது, திறமை வரும். அதே மாதிரி 7 சுரங்களை நாங்கள் ஒழுங்கமைச்சு ஒரு பாட்டு கொண்டு வரைக்களை அது அந்த ஆர்டிஸ்டின் திறமை. அது தனித்துவமாக எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அதை பயிற்சியில் கொண்டு வந்தால் நிறையா நல்லா கொண்டு வரலாம். அதான் சொன்னேன், அது வேறு ஒன்றும் இல்லை, 7 நோட்ஸ் தான் மியூசிக்கில். இதான் என்னால் சொல்ல முடியும். வேறு
உங்களுடைய இந்த இசை பயணத்தில் முதலாவதாக நீங்கள் இசையமைத்த ஒரு பாடல், அதை எங்களுக்கு ஒரு வரிகளை பாடி காட்ட முடியுமா?
நான் அந்த இசையமைக்கவில்லை, இசையமைப்பாளரோட சேர்ந்து நான் என்னுடைய கிட்டாரை அதில் ப்ளே பண்ணினேன். 91ஆம் ஆண்டு விடியும் திசையில் பயணம் பயணம் என்ற பாடல் எஸ்.ஜி. சாந்தன் சுகுமார் சிட்டு பாடிய பாடல் விடியும் திசையில் பயணம் பயணம், அதுதான் தொடக்கம். அதுக்கு பிறகு அதுக்கு பிற்பாடு யாழ் ரமணனோட போய் ப்ளே பண்ணான் சில படங்கள். அதுக்கு தொடர்ந்து பிறகு அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக நான் அந்த அவங்களோட விடுதலை பயணத்துக்கான பாடல்களுக்கான என்னுடைய பங்களிப்பு இறுதி வரைக்கும் செய்து கொண்டு வந்தேன். நான் என்னால் இயன்ற அளவு செய்து கொண்டு வந்தேன். நான் இன்று வரைக்கும் நான் கிட்டாரை ப்ளே பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். சினிமா பிறகு தான் இங்கே தான் சினிமாவெல்லாம் ப்ளே பண்ண வழிகிட்டது. மற்றபடியில் அதுக்குள்ள இருந்து அந்த வேலையை தான் செய்தேன் நான்.
புரட்சிகரமான பல பாடல்களுக்கு இசையமைத்து, புரட்சி பாடல்களுக்கு இசையமைத்த சொந்தக்காரர் நீங்கள். நீங்கள் உங்களுடைய பெயர், முழு பெயரை?
என்னுடைய பேர் வந்து டேனியல் அமல ராஜா, ஷோட்டா அமல்ராஜன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அங்கால எங்களுடைய அம்மா செல்லம்மா வச்ச பாப்பான்ற பேர் தான் எல்லாருக்கும் தெரியும்.
பாப்பா பாப்பா மாஸ்டர் என்று உங்களை அழைப்பது வழமை நினைக்கிறேன்.
கிட்டார் பாப்பான்னு சொல்றது. நாங்கள் படிப்பிச்சபடியே.
உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகள் யாராவது இந்த கலையை கற்றுக்கொண்டு?
என்னுடைய மகன் அவர் கிட்டாரிஸ்டாக இருக்கிறார். இப்போ அவர் கிட்டார் படிப்பிக்கிறார், கிட்டார் படித்து கொண்டு படிப்பிக்கின்றார். அவர் டெரன்சோன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்கள். டெரன்சோ அவர் கிட்டார். இப்போ நாங்கள் கிட்டார் ப்ரோக்ராமும் கூடுதலாக செய்கிறது. அவர் தான் அதை கண்டக்ட் பண்ணுறது எல்லாம். மற்ற மகன் மூத்தவர் வந்து அவர் டிகிரி முடிச்சிட்டு இருக்கிறார். அவர் வீணை பிளே பல 4th great எடுத்தவர். மற்ற மகள் இருக்கிறா, அவள் வந்து இங்கிலீஷ் டீச்சர். அவள் மியூசிக்கில் அவள் ஆர்வம் இருக்கா. நான் அதில் ரங்கையில் கட்டிக்காரி சும்மா நார்மலாக கோட் சொல்லி கொடுத்தா வாசிக்கக்கூடிய ஒரு இது இருக்குது அவாக்கும். நல்ல கட்டிக்காரியா. நான் அவள் ஃபேமிலியாக போயிட்டா தானே. அவ மூணு மற்ற ஒரு மகன் மூத்த மகன் கிட்டார் பழகி கொண்டிருந்தவர். அவர் அங்கே காணாமல் போயிட்டார் வன்னியில். எனக்கு ஒரு லொஸ்ட் ஒன்று இருக்குது. அதனால் பெரும் போருக்களை லொஸ்ட்டாக போச்சு. அவ்வளோ அது எங்கேன்னு தெரியாது. 4 பேர், அதில் இப்போ 3 பேர் இருக்கணும்.
இயல்பிலேயே இந்த கலைத்திறமை உங்களுக்குள் இருந்ததா, அல்லது இது யாரும் இருந்தது இனங்கண்டு உங்களை இந்த துறையிலே வளர்த்து விட்டார்களா?
ஓ, நல்ல கேள்வி. எனக்கு இருந்தது. அந்த எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்குறதுக்கு ஒரு ஆள் தேவைதானே. அது எனக்கு இயற்கையாக பக்கத்தில் என்னோட ரிலேஷன்ஸ் ஒரு ஆள் இருந்தவர். அவர் மேத்ஸ் மாஸ்டர், எங்களோட நெருங்கிய ரிலேஷன்ஸ். அவர் கிட்டார் கொரியாவில் படிச்சுட்டு வந்தவர். அவர் எனக்கு பேசிக் அந்த கோர்ஸ் எல்லாம் காட்டி தந்தவர். எங்களோட நெருங்கிய சொந்தம். அவர் எனக்கு நல்ல ஊக்கம் தந்து தன்னுடைய கிட்டாரையும் தந்து என்ன ஒரு ஆளாக்கினு தான் சொல்லணும் அப்படி. அதுக்கப்புறம் நான் என்ன டெவலப் ஆகுறது என்னுடைய பயிற்சியும் இது. மற்ற மாதிரிக்கு அவர் எனக்கு ஊக்கம் தந்தது. அதுலேருந்து நான் இன்றைக்கு பிரபலியமாக இருக்கிறேன். ஆனால் இந்த பிரபலியமாக வாரதுக்கு முக்கியமான காரணம் ஜேஆர் சுகுமாரன். என்ன இனங்கண்டு தன்னுடைய ப்ரோக்ராமில் கூட்டிகிட்டு சில சில இடங்களை அறிமுகப்படுத்தி, இப்போ அந்த எழுச்சி பாடலுக்கு கூட அறிமுகப்படுத்தினா சுகுமாரன் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் தான் என்னுடைய இந்த என்ன நான் பிரபலியமாகிறதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம்.
அவ்வளோதான்.
இந்த இசை பயணத்தில் உங்களை பிரபல்யப்படுத்திய சுகுமார் அண்ணன், அதனால் உங்களுக்கு ஏதாவது விருதுகள் தமிழகத்தினுடைய விருதுகளாக தேசிய தலைவரால் வழங்கப்பட்டது?
நிறைய கிடைச்சது. இப்போ இங்கே கிடைச்ச மாதிரி ஏகப்பட்ட விருதுகள் இந்த வெளிநாடுகள்லாம் சென்று கிடைச்சது. இப்போ சில பல சில ஃபங்க்ஷனு கோவிலில் போனாலும் அங்கேயும் இந்த விருதுகள் தருவாங்க. ப்ரோக்ராம் டீமாக போனால் சுகுமாரன் ஆக்களோட போய் வேண்டியிருக்கிறேன், சாந்தன் ஆக்களோட போய் வேண்டியிருக்கிறேன். அவங்களோட சேர்ந்து போகிறபடியாக எங்களுக்கு வந்த சான்ஸ் தான். அதான் அதை விட சில இடங்களில் ஏமா கிடைச்சது இருக்குது, இல்லையாண்டு இல்லை, எல்லா இடங்களும்.
இசை கலைஞர்களை கௌரவிப்ப முகமாக தேசிய விருதாக தமிழ் தேசிய தலைவரால் ஏதாவது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக கிடைச்சது.
நல்லது. நீங்கள் அப்படியே ஒரு சூழலிலே வாழ கிடைத்ததும் அந்த இசை பயணத்தை தொடர கிடைத்ததுக்கும் உங்களை நாங்கள் இன்று பழகிக் கொள்வதற்கும் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த அரங்கம் பெருமை கொள்கின்றது. உங்களுடைய துயரில் நாங்களும் பங்கு கொள்கிறோம். காணாமல் ஆக்கப்பட்ட அந்த
என்ன செய்யற அது
ஈழ விடுதலை யுத்தத்திலே நீங்கள் ஒரு மகனை தொலைத்திருக்கின்றீர்கள். நாம் எல்லாமாக சேர்ந்து இந்த இசை மூலமாக இன்னும் பலரை நாங்கள் உருவாக்குவோம். சந்திரகுமார் அவர்களும் கூறுகின்றார்கள், நீங்கள் தன்னை வேறு வேறு நிகழ்ச்சிகளுக்கு அறிமுகப்படுத்தி அதிலே தன்னை ஒரு இசைக்கருவி வாத்திய கருவியை மீட்பதற்காக ஒழுங்குபடுத்துகிறீர்கள், அதனால் தான் தான் இங்கே இந்த இடத்துல இருக்கின்றேன் என்றார். உங்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்கள் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த அரங்கத்திலே எங்களுக்காக உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக எங்கள் நிகழ்வு ஏற்பாட்டு குழு சார்பாகவும் உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். உங்கள் பயணம் தொடரட்டும்.
நன்றி. உங்களுடைய பேரை மறந்துவேன். விஜயலா, நன்றி விஜயலாதன் அறிவிப்பாளர் அவர்களே, நீங்கள் திறமா செய்தீங்கள். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த எனது மாணவனுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும், சந்திரகுமார். அவர் தான் இப்படி ஒரு விஷயம் இருக்குது வாங்க கொண்டு உடனடியாக கோல் அடித்து இப்போ நான் இங்கே வந்து அதை ஏற்றுக்கொண்டு அந்த பரிசயம் பண்ணி செல்லுகின்றேன். எப்படியான விஷயம் நிறைய நடக்கணும், நல்ல ஆக்களை இன்னும் வழியால் கொண்டு வரணும் என்ன, அதுதான் எனக்கு நல்ல விருப்பம். நீங்கள் யோசிப்பீங்க, இப்போ மகன் லொஸ்ட் என்றாலும் நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. என்னென்னு சொன்னால் சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துடாது என்று சொல்லுவாங்க. கவலை இருக்கட்டுக்கும், அது போனால் அடுத்த கட்டத்தை நாங்கள் பார்க்குறதா ஒன்றும் செய்யலாது, அது இயற்கையின் நியதி, ஒன்றும் செய்யலாது. அந்த அனுதாபத்துக்கும் எனக்கு நீங்கள் செய்த அதுக்கு நன்றி. மற்றும் என் மென்மேலும் இந்த இப்படியான நிகழ்ச்சிகள் நடக்க வேணும், மற்ற இன்னும் பிள்ளைகளை வளர்க்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நிச்சயமாக நாங்கள் அதை உங்கள் வேண்டுகோள்களை உங்கள் கருத்துக்களை நாங்கள் பிறர் மத்தியில் கொண்டு சேர்ப்போம். இதன் மூலமாக வருகின்ற வருடங்களிலும் தொடர்ச்சியாக பெருமளவிலான மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் உள்வாங்கி இந்த நிகழ்ச்சியை செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கு உங்கள் கருத்துக்கள் வழிகோலும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி. நன்றி.